ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி தீபாவளிங்க. சே தீபாவளி வந்து சேஃப்டியாக வந்து கொண்டாடுங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. என்னென்னமோ பேசலாம்னு சொல்லிட்டு தாங்க நானும் ப்ரிப்பேர் ஆகி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். பட் அது வந்து அதே மாதிரி கோர்வையாக வந்து பேச வர்றதில்ல. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப நம்மளால் முடியும், நம்மளும் வந்து க்ரோத் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவாக பேசும்போது நம்மளுக்கு, ஏன்னா இங்கே வந்து தட்டி கொடுத்து உன்னால் முடியும் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை, உன்னால் முடியாது ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு தாங்க இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் கொஞ்சம் சொன்னதுனால நான் ரொம்பவே வந்து ஹர்ட் ஆகிட்டேன். அதனால தான் நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் விட்டுட்டேன். ஆனால் இதுக்கு மேல் வந்து கண்டிப்பாக அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளது வந்து நம்ம முடியாது ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு தாங்க நிறைய பேர் இருக்காங்க. இது புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாளாச்சு. ஏன்னா நான் வந்து யாரைனா ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டா நான் வந்து ரொம்பவே ஹர்ட் ஆகிடுவேன். நம்மளால் முடியாது அப்படின்னு என்னையே நான் நம்புகிற அளவுக்கு போயிடுவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போது நம்மளாலேயும் முடியும், நாம் வந்து முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஸ்டார்டிங் தாங்க, எனக்கு ப்ராப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து போட தெரியாது. பட் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற வீடியோவாக நான் போடுறேன். இந்த என்ன மாதிரி சின்ன சேனல்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியை பாஸ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் வர.